ஒரு கவுன்சிலர் கூட உங்க கட்சிக்குள்ள இல்ல, எம்எல்ஏ இல்ல, எதுவும் இல்ல. நாங்க அந்த நாளை ஒரு ஆள் வச்சு ஏமாத்திட்டு தான் நான் சும்மா இருக்கணுமா?
நாங்க ட்ரோல் பண்ணது ஒரே ஒரு நபரை மட்டும்தான். அவர் சார்ந்திருக்க அந்த ஒரு இடத்துல, அந்த இடத்துல அவர் அரசியல் பண்றாரு.
உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாம் அரசியல் நாகரிகம் இருந்தா, விமர்சனம் பண்ணக்கூடிய தெம்பு இருந்தா, நான் எதுல ட்ரோல் பண்ணிருக்கணும் அதுல இருந்து விமர்சனம் பண்ணணும்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்று புதிதாக இறக்குமதி செய்யப்பட்ட டாக், news TN talk. அந்த டாக் வந்து இப்போ வந்து நாம் தமிழர் கட்சை பார்த்து குலைக்க ஆரம்பிச்சிருக்கு.
என்ன இந்த மாசம் இந்த பொதுக்கூட்டத்துக்கு ஒரு 28,09,202 ரூபா வந்திருக்கு.
28 லட்சம் வந்துருச்சா? சூப்பர்.
ஏப்பா இது நான் 50 லட்சம் டார்கெட் அடிச்சேன்.
அதுக்கு கிடைக்க வேண்டிய எலும்பு துண்டுகள் கரெக்டாக கிடைத்தது. அதனாலதான் அந்த டாக் குலைக்க ஆரம்பிச்சிருக்குது. இதை எப்படி வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா, மே 18 நிகழ்வை வச்சு இவங்க ஒரு காணொலி போடுறாங்க. அந்த காணொலியில தேவையில்லாத சில வார்த்தையெல்லாம் விடப்படுது. அதற்கு ஃபோன் பண்ணி நாம் தமிழர் கட்சி உறவுகள் பேசுற மாதிரியும், அதற்கு இந்த சேனல்ல வேலை செய்யற ஒரு நபர் பதில் கொடுக்குற மாதிரியும் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்றாங்க.
அந்த நாளை நாங்க ட்ரோல் பண்ணல, அந்த நாள் நாங்க என்னைக்குமே தொட மாட்டோம். அது வேற. நாங்க ட்ரோல் பண்ணது குறிப்பிட்ட நபரை மட்டும்தான்.
இதுக்கு முன்னாடி அவங்களோட சேனல்ல வர காணொலி எல்லாம் எல்லாருமே பார்த்துருப்போம். அது நார்மலா ஒரு ட்ரோல் வீடியோ மாதிரி போகும், பொலிட்டிக்கல் ட்ரோல் மாதிரி போகும். அது விமர்சனம் தாங்க முடியாதவங்க தலைவனே கிடையாது, அது வேற. ஆனா அது நார்மலா போகும். ஆனா இப்ப வந்து அவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து கேட்கறோம்ல, இந்த காது எத்தனை தடவை அந்த விமர்சனங்களை கேட்டிருக்கோம். இந்த திராவிட கும்பல் வந்து எந்த மாதிரி ஒரு அவதூறை வைப்பாங்க, எந்த மாதிரி ஒரு அவதூறை கிளப்பி விடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, தனி நபர் தாக்குதல் வந்து நடத்துவாங்க.
பெண்களை பத்தி இழிவா பேசுறாரு. ஒரு பெண் தன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா
அதை இந்த சேனல்லையும் நம்ம பார்த்தோம். திரள் நிதி இந்த சேனல்லையும் அது நடந்தது. அதாவது இந்த காணொலியில குறிப்பிட்டு இப்ப நடந்த காணொலியில தனிநபர் தாக்குதல் நடந்துருச்சு. திராவிடத்தோட ஸ்கிரிப்ட், திரள் நிதி திராவிடத்தோட ஸ்கிரிப்ட். அப்புறம் நம்ம ஒரு பொதுக்கூட்டமோ நிகழ்வோ ஆர்ப்பாட்டமோ எது நடந்தாலும் திராவிடம் எந்த மாதிரி அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவதூறு அதை மேல பரப்ப முடியுமோ அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே தம்பி டாகு தானே நல்லா கவிட்டாரு. கவ்விட்டு அப்படியே இவங்க இந்த சேனலை பார்க்குற ஆடியன்ஸ் அவங்க வந்து, ஓ தம்பி கரெக்டாக தான் போட்டிருக்காப்புல, இவர் நாம் தமிழ் கட்சியெல்லாம் அவங்க வந்து மிரட்டுறாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாரு.
நாங்க ட்ரோல் பண்ணது ஒரே ஒரு நபரை மட்டும்தான். அவர் சார்ந்திருக்க அந்த ஒரு இடத்துல, அந்த இடத்துல அவர் அரசியல் பண்றாரு. அவர் எடுத்துக்கிட்ட கொள்கைக்கும் நடந்துட்டு வந்துட்டு இருக்கிற பாதைக்கும் முற்றிலுமா வேறையா இருக்கு. அதை தான் நாங்க நேற்று தோல் உரிச்சு ட்ரோல் பண்ணி காட்டணும்.
தம்பி அது எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டரா அப்படின்ற மாதிரி இத்தனை நாள் வந்த காணொலி வேற, இப்ப நீ போட்ட காணொலி வேற. அதுக்கு நம்ம உறவுகள் உறவுகளா சித்தரிக்கப்பட்ட நபர் பேசும் பொழுது தம்பி பதில் கொடுக்குறாரு. நாம் தமிழ் கட்சி உறவு போல் நடித்த அந்த நபர் கேள்விகள் பார்த்தீங்கன்னா, நல்லா நீங்க வந்து அவதூறுபடுத்துறீங்க, சீமானண்ணனை கொச்சையா பேசுறீங்க, மே 18 நிகழ்வு தவறா நீங்க பேசுறீங்கன்னா, இல்ல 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 இல்ல, நான் வந்து மே 18 நான் இழிவா பேசல, தனிநபரை தான் தாக்குதல் பண்றேன், அவர் இந்த இனத்தை ஏமாத்துறாரு, நிதி வாங்கி ஏமாத்துறாரு, சாவு வீட்டுல நான் சோகமா கல்யாணம் பண்ணிக்குவேன்ற மாதிரி இவர் வருமானத்துக்காக அந்த மக்களை ஏமாத்துறாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் முத்திரை குத்திர வேண்டியதுதான் திராவிட டாக் அப்படின்னு. சரி, இதை விடுங்க, இதோட ஸ்கிரிப்டோட முழு விவரமும் நான் தெளிவா பார்த்துட்டு இதை நவுத்தி விட்டுருவோம். இப்ப நேரடியாக இவனை கேள்வி கேட்கணும், news TN டாக நான் கேள்வி கேட்கணும். ஏன் நான் கேள்வி கேட்கறேன்னா, தம்பி தற்குறி தம்பிகளை ஒரு ரோபோ உருவாக்குறாராம், அப்படி ஒரு ஸ்கிரிப்ட்
கேட்க முடியும். சிட்டி தம்பி, தற்குறி தம்பிகள் இருக்காங்களா இல்லையா?
தற்கொலை தம்பிகளா என்ன மாஸ்டர்?
உன்ன மாதிரி யாருங்க உருவாக்கப்பட்டவங்க?
அப்ப தற்கொலை தம்பிகள் இருக்காங்க.
அந்த தற்குறி ரோபோட்டுக்கு வந்து யோசிக்க தெரியாதான், கஷ்டப்பட்டு உழைக்குமா, காசை கொண்டு போய் கொடுக்குமா, அண்ணன் சீமான வளர்ச்சிக்காக கடைசி வரலும் அடிமை தற்குறியாவே இருக்குமா, இந்த தற்குறிங்களுக்கு கேள்வி கேட்க தெரியாது அப்படின்னு தம்பி சொன்னாரு. அதுக்கப்புறம் இது சம்மந்தப்பட்டு விமர்சனம் பண்றதா வந்து என்னோட ஸ்கிரிப்ட்ல இருந்தா நீங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டார். சரி, தம்பிக்கு இந்த திராவிட டாக்குக்கு நான் கேள்வி கேட்கிறேன். திராவிட டாக்கு, நீ எங்க அண்ணனை பத்தி போட்ட காணொலி 12.5 நிமிஷம், அதுல 10 நிமிஷம் எங்க அண்ணனை பத்தி தான் நீ அவதூறு பண்ணியிருக்கிற, தனி மனிதர் தாக்குதலும் பண்ணியிருக்கிற. கிளைமேக்ஸ்ல ஒரு சும்மா லைட்டா எண்டு கார்டு போடுற மாதிரி திமுகவை தொட்டுருக்கிற. அந்த திமுகவை தொட்ட ஸ்கிரிப்ட்ல பின்னால ஏதோ ஒரு புகைப்படம் வச்சிருக்கிற, அவரு தயாரிப்பாளர், பல கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாரு, உங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு, அப்பா ஃபேமிலியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல. ஏ தம்பி, விரிவா உன்னால சொல்ல முடியாதா? பின்னால அந்த நபர் யாருக்கு எப்படி சொந்தம் அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் வைக்க முடியாதா? ஏன் நீ வைக்கல? அதாவது லைட்டா டச் பண்ணிட்டு போயிடுவாராம். பார்க்குற நம்மளாம் தம்பி பொதுவாக பேசுறாப்புல அப்படின்னு நினைக்கணுமா? குழந்தையிலே காது குத்திட்டாங்கப்பா, அதனால நீ குத்தாத, ஏன்னா உனக்கு குத்திட்டானுங்க திராவிட டாக் ஒரு முத்திரைய, நீ இதுக்கு மேல அவங்களுக்கு தான் குலைக்கணும், நீ அவங்க சொல்றபடி தான் இருக்கணும். இது கூட புரிஞ்சிக்காத நீ சொன்ன மாதிரி தற்குறியா நாங்க? சரி, இந்த நாட்டுக்கு வந்து அவர் வந்து கெடுதல் பண்றாரு, தமிழ் இனத்தை வச்சு பிழைப்பு நடத்துறாரு, அவர் தவறான பாதையில போயிட்டு இருக்கிறாரு, அவர் எடுத்துக்கிட்ட கொள்கையிலிருந்து தடமாறி போறாரு அப்படின்னு சொல்றல. மே 18னா என்னன்னு தெரியுமா?
நீ சுத்தமான சிங்கிள் ரத்தத்துக்கு பிறந்தவனா இருந்தா என்னப்பா இப்படி பேசுற அப்படின்னு கேட்காதீங்க. அந்த திராவிட டாகே என்று சொல்லியிருக்குது, சாரி காணொலியில சொல்லியிருக்குது.
உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாம் அரசியல் நாகரிகம் இருந்தா, விமர்சனம் பண்ணக்கூடிய தெம்பு இருந்தா, நான் எதுல ட்ரோல் பண்ணிருக்கணும் அதுல இருந்து விமர்சனம் பண்ணணும்.
என்னோட காணொலியிலிருந்து நீ விமர்சனம் பண்ணலாம், அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. என்ன கேள்வி கேட்குங்க, உங்ககிட்ட மொபைல் இல்லையா, கேமரா இல்லையா, நீங்க வந்து தவறுனா தவறு போடுங்க, உங்களோட கருத்து என்னமோ பதிவிடுங்கன்னு அந்த தம்பி சாரி அந்த திராவிட டாக் சொல்லியிருக்கு. அதனால கேட்கறேன், நீ சுத்தமான சிங்கிள் ரத்தத்துக்கு தான் பிறந்தவனா இருந்தா மே 18 இனப்படுகொலை நாள் எப்படி நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது, அப்போதைய காலகட்டத்துல தலைவர் கூட யார் யார் உறவு வச்சிருந்தாங்க, எந்த மாதிரி நட்பு வச்சிருந்தாங்க, ஒன்னா உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வச்சிருந்தாங்கல்ல, அவங்க காலப்போக்கில் எங்க போய் கரைஞ்சி போனாங்க, யாரு துரோகிகளோ அவங்களோடைய கை கோர்த்து நின்னாங்க, பல தேர்தலை சந்திச்சாங்க, அந்த பதவி வச்சு பல கோடி வருமானம் பார்த்தாங்கன்னு உனக்கு தெரியாதா? அவங்கெல்லாம் பண்ணாத துரோகம் எங்கள் அண்ணன் seeman பண்ணிட்டாரா? டேய் தெரியாம தான் கேட்கிறேன் திராவிட டாகு. ஆனா தன்மானத்தை விட்டுலாம் இருக்கக்கூடாது, புரியுதா? அதுல வர வருமானத்துல திங்கிற பத்தியா, அதுக்கு பேர் வேற, அதுக்கு வேற பொழப்பு பொழைக்கலாம். seeman அண்ணனோட இருக்கிற தம்பிங்கெல்லாம் தற்குறிங்களாம். அப்ப நான் கேள்வி கேட்கணும்ல, என்ன எப்படி நீ தற்குறின்னு சொல்லலாம்? ஏன்டா தற்குறிக்கு பிறந்த தருதல நீ எப்படி என்ன தற்குறின்னு சொல்லலாம்? யாரா நீ, எங்கிருந்து வந்து என்ன தற்குறின்னு சொல்றதுக்கு? வாத்தாலும் அப்போனும் உன்னை எப்படி பெத்து வளர்த்துனாங்களோ அதே மாரி தான் நாங்களும் பிறந்திருக்கிறோம். உனக்கு என்ன மூளையோ அதே மூளை தான் எங்களுக்கும். நீ யோசிக்கிறத விட நாங்களும் அதிகமா யோசிப்போம். நீ ட்ரோல் பண்ணு, அதுக்காக நீ சொல்ற பத்தியா தனிநபரை தான் நான் தாக்குதல் பண்றேன், தனிப்பட்ட அவரை தான் நான் டார்கெட் பண்றேன்.
அந்த நாளை ஒரு ஆள் வச்சு ஏமாத்திட்டு தான் நான் சும்மா இருக்கணுமா?
அவர் நிதியை வாங்கி ஏமாத்துறது எங்க நீ பார்த்த? எங்கடா நீ பார்த்த? அதுக்கு உன்ட்ட ஆதாரம் இருக்குதா? டம்மி வேட்பாளர் போடுவாராம். சரி, டம்மி வேட்பாளர் போட்டாரு, ஒரு ஆதாரம் கொடுத்துற. நீ சுத்தமான ரத்தத்துக்கு பிறந்தவனா ஒரு ஆதாரம். மற்ற கட்சிக்கிட்ட வந்து பேரம் பேசினாருங்கிறல, சுத்தமான ரத்தத்துக்கு பிறந்தவனா ஒரு ஆதாரம். அவர் கைகூலியா மாறிட்டாருன்னு சொல்றல, ஒரு ஆதாரம். ஏன்னா நீங்க இந்த காணொலி கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில பார்ப்ப. நான் போன் பண்ணி உங்ககிட்ட பேசுற அளவுக்குலாம் நீ அவ்வளவு பெரிய பெரிய டாக் இல்லை, புரியுதா? இப்பதான் வந்திருக்கிற குவா குவான்னு குலைக்கிற குட்டி டாக் இல்ல. இதெல்லாம் ஏன் கேட்கறேன்னா, எனக்குள்ள ஓடுற ரத்தம் ஒரிஜினல் ஒரு ரத்தம் தான், பல ரத்தம்லாம் கிடையாது. அதனால நாங்கள் ஒரே மாதிரி தான் பேசுவோம், மாத்தி பேச மாட்டோம். உயிர் மயிருக்கு சமண்டா, எவனுமே அந்த உலகத்துல நிலைச்சு வாழ மாட்டான். எவ்வளோ பெரிய ஆளாவனா இருக்கட்டும், ஒரு நாள் வந்து மண்ணுக்குள்ள போய் தான் ஆகணும். அதுக்காக மானத்தை விட்டுட்டுலாம் இருக்க முடியாது, இனத்தை விட்டுட்டே இருக்க முடியாது. உன்ன மாதிரி புரோக்கர் வேலையை எங்களால பார்க்க முடியாது. சேனலை கைமாத்தி விட்டீங்கல்ல, அது நீ உருவாக்கினா நீ வித்துட்ட ஓகே. அதுக்காக நீ தனி மனிதர் தாக்குதலை கையில் எடுக்கக்கூடாது. அண்ணன் ஏவி விட்டு ரவுடிங்களாம். ஆடேங்கப்பா டயலாக், ஏய் சூப்பர்ரா, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ற. பட் ஆனா தெரிஞ்சு போச்சு.
உன்னோட ஸ்கிரிப்ட் பயங்கரம். ஃபோன் கால் பண்ணுவாங்களாம், இவர் பேசுறாராம், அதை வீடியோ எடுத்து இவர் போடுவாராம், உன்னை தம்பிங்களெல்லாம் பயங்கரமா திட்டுறாங்க, உன்னை தற்குறீங்க. டேய், உன்னையும் பார்த்தோம், உனக்கு ஃபண்ட் ஒதுக்குற அப்பாவையும் பார்த்தோம். எனவே என்னோட மனசுல இருக்கிற ஆதங்கம் குறைஞ்சு போச்சு. காணொலியை பார்த்துட்டு பதில் இருந்தா சொல்லு தம்பி, எனக்கு பதில் வேணும். யார் மக்களை ஏமாத்துறாங்க, யார் இந்த தமிழ் மக்களுக்கு துரோகம் பண்ணாங்க அப்படின்னு நீ சொல்லணும். அதே மாரி இப்ப நாயனா நான் நியாயமா பேசுவேன், நான் ஒருபோதும் தவறாலாம் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னல, அந்த தனிநபர் சீமானவரோட தோல் உரிப்பேன், அந்த கட்சியோட உண்மை முகத்தை கிழிப்பேன்னு சொன்னல, அப்படியே ஒரு அலசு அலசி வந்துடும் எல்லா கட்சியும். இந்த மே 18 யாரால் நடத்தப்பட்டுச்சு, எப்படி அங்க எங்க மக்கள் கொத்து கொத்தா இறந்தாங்க, யார் அப்ப ஆட்சியில இருந்தது, அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் போட்டு உண்மையாலுமே நீ போடணும். ஏன்னா அப்பதான் வந்து உன் உடம்புல ஓடுறது சிங்கிள் ரத்தம்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பேசுனது தப்பா இருந்தா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு காலையில சந்திப்போம்.